மகனே, என்ன இது? கானத்தால் பிரளயத்தையே உண்டாக்கி விட்டாயே. இயற்கையின் மீது ஏன் உனக்கு இவ்வளவு ஆவேசம்?
எனக்கு நேர்ந்த அவமானத்தால்.
கலைஞர்களுக்கு ஏதப்பா அவமானம்? யாரால் நேர்ந்தது மகனே சொல்.
அகம்பாவத்தின் குரு ராஜகுரு என்னிடமுள்ள கலைகளையே ஏளனம் செய்து விட்டான்.
ஒரு மகனே, ஒரு மகனே, கலைஞர்களை கௌரவிக்கும் கலா ரசிகர்களும் சிலர் இருக்கிறார்கள்.
எங்கே?
உன் கண் முன்னே. இந்த அட்சதை போட்ட இடமெல்லாம் பொன்மயமாகும்.
அவ்வளவு மகிமை நிறைந்ததா?
எடுத்துக்கொண்டு போய் பரீட்சை செய்து பார். இந்த உலகமே இனி உனக்கு அடிமை. பெற்றுக்கொள்.
நான் சுத்த சத்திரியன், தானம் வாங்க மாட்டேன்.
நில் மகனே, நில். இது தானம் அல்ல, உன் கலைகளை பார்த்து நான் கொடுக்கும் வெகுமானம்.
இரண்டும் ஒன்றுதான். கைமாறு இல்லாமல் நான் எதையும் பெற்றுக் கொள்ள மாட்டேன்.
பாவம், வாழத் தெரியாதவன். சரி, உன் இஷ்டம் போல் ஆகட்டும். நீ உன் இருப்பிடம் சென்றதும் முதல் முதலாக உன்னை தொடும் ஜீவனை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்து விடு. அதை நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன். இதுதான் நீ எனக்கு செய்ய வேண்டிய கைமாறு. பெற்றுக்கொள்.
ஆஹா, தன்யனானேன் சுவாமி, நான் கொடுத்து வைத்தவன்.
இல்லை இல்லை, நான் தான் கொடுத்து வைத்தவன். போய் சீக்கிரம் வா. போ மகனே, போ.
சுவாமி, உலகத்தையே ஆட்டி வைக்கும் உன்னதமான சக்தியை அடைந்து விட்டேன். ஜெயமருள் ஜெகதீசா. தங்கம், தங்க வீண.
அப்பா,
அம்மா, இதை பார், இதை பாரும்மா.
தங்க வீணை. அப்பா, இளவரசர் காணிக்கையாக அனுப்பி வைத்தாரா?
அவனா நமக்கு காணிக்கை அளிப்பவன். மூன்று உலகங்களையும் நொடிப்பொழுதில் அடையும் சக்தி இதற்குள் அடங்கியிருக்கிறதம்மா, இதற்குள் அடங்கியிருக்கிறது.
இதை யாரப்பா கொடுத்தது?
ஒரு மகானுபாவன்.
மகானுபாவனா? அப்படி இருந்தால் அமைதியாக ஆசிரமத்தில் காலத்தை கழிப்பவருக்கு எதற்காக இந்த ஆசையை உண்டாக்கிவிட்டார்? அப்பா, தந்தையையும் பிள்ளையும் கூட பிரிக்க செய்வது தங்கம் என்பது தங்களுக்கு தெரியாததா?
மோசம் போனேன், தெரியாமல் மோசம் போனேன்.
அப்பா, என்ன நடந்ததப்பா? என்ன நடந்தது?
மந்திராட்சதையை கொடுத்து மகிமையை சொன்னதும் என் மதி மாறிவிட்டது. கைமாறி என்ன செய்வது சுவாமி என்று வேண்ட, நீ ஆசிரமத்திற்கு சென்றதும் முதன் முதலாக உன்னை தொடும் ஜீவனை கொண்டு வந்து என்னிடம் சேர்த்துவிடு, அதை நான் ஆண்டவனுக்கு அர்ப்பணித்து விடுகிறேன் என்று சொன்னான். அந்த நயவஞ்சகனை நம்பி ஏமாந்து விட்டேன், வாக்குறுதியும் கொடுத்து விட்டேன்.
அப்பா, கடந்ததை பற்றி கலங்க வேண்டாம். கடவுளுக்கு அர்ப்பணிப்பதாக சொன்னாரே தவிர என் கழுத்தை வாங்குவதாக சொல்லவில்லையே. இப்படி நடக்கும் என்று நானே உங்களை முதல் முதலாக தொடுவேன் என்று அவர் கனவு கண்டாரா? அப்பா வாருங்கள், உங்கள் வார்த்தையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள்.
இதோ பேச்சுக்கு பேச்சு தீர்ந்தது.
அது எப்படி தீரும்? காலம் மாறும், வார்த்தைகள் அப்படியே நிலைக்கும். கொடுத்த வரத்தை கெடுத்து விட்டாயடா துர்பாக்கியனே. அது உன் தலைவிதி. அது ஆமா, நீ எனக்கு செய்ய வேண்டிய கைமாறு எங்கே?
இதோ நான் தான் இவர் குமார் ஸ்வர்ணமஞ்சரி.
மகளே,
என் தந்தை ஆசிரமத்திற்கு வந்தது முதல் முதலாக அவரை தொட்டது இந்த ஜீவன் தான்.
எல்லாம் அவனுடைய அருள்.
தயவு செய்து ஆண்டவன் அருள் எனக்கு கிடைக்கும்படி செய்யுங்கள்.
முடியாது. என் புத்திரியை உனக்கு தத்தம் செய்ய மாட்டேன். மாயக்காரன், உன் மந்திர தந்திரங்கள் என்னிடம் பலிக்காது. மரியாதையாக போய்விடு.
அற்பனே, கைமாறு செய்யாமல் எதையும் வாங்க மாட்டேன், கொடுத்த வார்த்தைகளை காப்பாற்றுவேன் என்று ஹரிச்சந்திரன் பரம்பரையில் அவதரித்தவன் போல் பேசினாயே, நீ ஒரு சத்திரியனா? அசத்தியமே உருவான உன் மகளையா ஆண்டவன் ஏற்றுக்கொள்வான்? போ, பொய் பேசியே பிழைத்துக் கொள், போ.
சுவாமி, சுவாமி, கோபிக்காதீர்கள். என் தந்தையை அசத்தியவான் என்று சொல்லாதீர்கள். அவர் கொடுத்த வார்த்தையை நான் காப்பாற்றுகிறேன். இதை என் இதயபூர்வமாக தெரிவிக்கிறேன்.
இதை வரவேற்கிறேன்.
மகளே,
ஜெய் ஜெகதம்பிகை. பூஜா புஷ்பமடா அர்ச்சனைக்கு சித்தமாகி விட்டதா? அம்மையாரை அழைத்துக் கொண்டு போய் அலங்காரம் செய்து சன்னிதானத்துக்கு கொண்டு வாருங்கள்.
இனி வேஷத்தை கலைக்கலாமே குருசுவாமி.
கூடவே கூடாது. நம்மை அவள் யார் என்று தெரிந்து கொள்ள கூடாது.
உலக பெரியவர்.
இளவரசரே, வருங்கால குடியரசரே.
நீயா காளையுக்தி?
நானேதான். அது சரி, அன்னைக்கு பிறந்த நாள் விழாவில் அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து இளவரசரே, இளவரசரே எது கலங்க சத்தம் தானே?
கேட்கிறேன்.
நான் சொல்றது பொய்யாமையா? பொய்யாமையா?
எது பொய் எது மெய்? பொய்யான உடலுக்கு மெய் என்று பெயர் வைத்து மனிதன் கட்டாத மனக்கோட்டையெல்லாம் கட்டுகிறான். ஆனால் யாம் புகழுவோம், கிட்டியது மெய், கிட்டாதது பொய்.
அதற்காகத்தான் தாங்கள் அப்படி செய்தீர்களோ?
என்ன செய்தோம்? எதை செய்தோம்?
சபையிலே நான் சன்மானிக்க நினைத்த கலைஞர்களை அவமானப்படுத்தினீர்கள். என் வார்த்தைக்கு தாங்கள் கொடுத்த மதிப்பு இதுதானா? தாங்கள் மன்னர் குலத்திற்கே குருவாக இருந்தாலும் நான் உங்கள் மாணவனாக இருந்தாலும் வருங்கால மன்னன் என்பதை மறந்து விட்டீர்களா?
யாம் எதிர்பார்த்த வார்த்தை வந்துவிட்டது.
இத்தனை காலம் மக்களுடைய க்ஷேமத்தையும் மன்னனுடைய லாபத்தையும் முன்னிட்டு இந்த அரசியல் பாரத்தை எம் தலைமையில் வைத்து சுமந்து கொண்டிருந்தோம். எப்பொழுது உனக்கு வயது வந்து விட்டது, பகுத்தறிவும் வளர ஆரம்பித்து விட்டது. உடனே மகுடத்தை சூட்டிக்கொள். பிறகு உன் இஷ்டம், யாராருக்கு எதை எதை கொடுக்க வேண்டுமோ அள்ளி கொடுத்து கொண்டே இரு. யாம் அமைதியான முறையில் எம்முடைய லட்சியங்களை நிறைவேற்றிக் கொண்டு ஏதோ மோட்சத்திற்கு போக வேண்டிய வேலைகள் இருந்தால் யாம் செய்து கொள்ளுகிறோம். உடனே மகுடத்தை சூட்டிக்கொள்.
அது என் எண்ணம் ஈடேறிய பிறகு
விளக்கமாக சொல்ல வேண்டும்.
நான் தேச சஞ்சாரம் செய்து வரலாம் என்றிருக்கிறேன்.
காரணம்?
சில நாட்களாவது இந்த அரசியல் தந்திரங்களை மறந்து என் குடிமக்களுடன் கலந்து அவர்களின் சுகதுக்கங்களை அறிந்து வந்தால்தான் என் மனம் அமைதி அடையும்.
அறிந்தோ உன் அந்தரங்க எண்ணத்தை. ஆனந்தமாக சென்று வா.
அது சரி அண்ணே, உங்கள் ஸ்லேடை பாஷையிலே தேசம் என்றால் அந்த தேவி, சஞ்சாரம் என்றால் அவர்களை தேடுவது, மக்களுடன் கலப்பது என்றால் அந்த மங்கையை சந்திப்பது, சுகதுக்கங்களை உணர்வது என்றால் குருதேவர் செய்த தவறுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்பது, இதுதானே உங்கள் தேச சஞ்சாரத்தின் நோக்கம்.
அது சரி,
அப்ப சரி, நான் பிரயாணத்துக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செய்யறேன்.
நாங்கள் சென்று வருகிறோம். நல்லாசி கூறுங்கள் தாயே.
க்ஷேமமாக சென்று வாருங்கள்.
சொர்ணா, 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 சொர்ணா!
நீங்களா?
இளவரசன்,
வணக்கம் இசையரசே.
தங்கள் கண்ணில் பட்ட பாவத்தால் தான் எங்களுக்கு இந்த கதி நேர்ந்தது.
சுவாமி, அந்த அவமானத்திற்கு காரணம் நான் அல்ல, ஆனால் குற்றம் என்னை சார்ந்ததுதான்.
அதனால் தான் மகா கலைஞரின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வந்தோம்.
அது மட்டுமல்ல, அந்த நாட்டிய ராணியை நாடாளும் ராணியாக்க முடிவு செய்து தங்கள் அனுமதி பெற வந்தேன்.
இல்லை, எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. என் மகள், என் ஸ்வர்ணா ஒரு மந்திரவாதியின் கையில் சிக்கிவிட்டாள்.
என்ன ஆனால்?
அந்த செண்டாளர் என் கண் முன்னாலேயே என் மகளுடன் மறைந்து விட்டான்.
மந்திரவாதியா? என்ன ஆட்சியிலா? சுவாமி, அவனுக்கு ஒரு முடிவு கட்டுகிறேன். உங்கள் மகளுடன் திரும்பி வருகிறேன். கவலையின்றி சென்று வாருங்கள்.
இளவரசே, ஆத்திரத்தில் நான் சொன்னதெல்லாம் மறந்து விடுங்கள். உங்கள் தர்மமே உங்களுக்கு துணையாக இருக்கட்டும். வெற்றியோடு திரும்பி வா.
சேற்றில் பிறவா செந்தாமரையே, எங்கே உன் சிறுநகை?
சுவாமி, என்ன இது?
என் இதயம் உன்னை இழுக்கின்றது. உன் அழகுக்கு முன்னால் என் மனம் அனலில் பட்ட மெழுகு போல் உருகிறது.
அற்பனே, இதுவா உன் சுய உருவம்? ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கிறேன் என்று அழைத்து வந்து அடாத வார்த்தைகளா பேசுகிறேன். நயவஞ்சகனே.
நான் வஞ்சகனும் இல்லை,
சொன்ன வார்த்தைகள் ஒன்றும் மிஞ்சிடவும் இல்லை. கண்கண்ட தெய்வம் நான் தான். கன்னி மலரே, என் எண்ணத்தை ஈடேற்றிவிடு.
அம்பா ஜெகதம்பிகை, இந்த பாவியின் அக்கிரமத்தை பார்த்துக் கொண்டு தான் இருக்கிறாயா? தஞ்சம் அடைந்து என் மேல் தயை புரிய மாட்டாயா?
நான் உன்னை தஞ்சம் என்று அடைந்தேன், தயவு புரிய மாட்டாயா என் மேல் சித்திரக்கலையே?
இல்லை அன்பே என்று கூப்பிட்டு என் அருகில் வா. இது என்னிடமிருந்து நீ தப்பவே முடியாது. எங்கே அந்த பெண்?
காணவில்லையே குருசாமி.
காணாமல் எங்கு போயிருக்க முடியும்?
போகவில்லை, ஆனால் போன மாதிரிதான்.
மடையர்களை போய் தேடி கண்டுபிடியுங்கள். அம்பாள், இது என்ன விபரீதம்?
காமாந்தகாரனே, மாசில்லாத பூஜா புஷ்பத்தை மாசுபடுத்த பார்க்கிறாய். உன் யோக சாதனை எல்லாம் விழலுக்கிரைத்த நீராகிவிட்டது. இதுவரை உன்னிடமுள்ள சக்திகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாக மறைந்து விட்டது.
காளி, காலமெல்லாம் உன்னை பூஜித்தேன். அதற்கு நீ எனக்கு கொடுக்கும் வரப்பிரசாதம் இதுதானா? ஏதோ சபலம் தவறிவிட்டேன். இனி திருந்தி விடுவேன். இனி உன்னுடைய அருளுக்கு என்னை ஆளாக்கிக் கொள்ள வேண்டும்.
நிறுத்து கலையுக்தி. கேட்டாயா கலையுக்தி? எவ்வளவு இனிமையான சங்கீதம்.
யார் பாடுறதுன்னு தெரியலையே.
வா போய் பார்க்கலாம்.
ஆஹா, என்ன இனிமையான அமரகானம்! யார் அந்த இசைவாணி? எங்கே அந்த எழில் ராணி?
அது சரி, இசைக்கும் எழிலுக்கும் என்ன பொருத்தம்? நேருக்கு மாறாத்தானே இருக்கும். ஆனா ஒரு குயில் கொஞ்சம் குறவஞ்சியோ பாடி கிடப்பாவா?
இல்லை காளையத்தி, குயிலின் குரலில் இவ்வளவு இனிமையும் குறவஞ்சியின் பாட்டில் இவ்வளவு கவர்ச்சியும் இருக்க முடியாது. வா, தேடி கண்டுபிடிப்போம்.
இளவரசே, இளவரசே, சீக்கிரம் ஓடியாங்க, இங்க வந்து பாருங்களேன்.
என்ன காளையத்தி?
குயில் கொஞ்சம் இல்ல, குறவஞ்சும் இல்ல, இந்த மரம் தான் பாருங்க.
சங்கீத விருட்சம். ஆஹா, திவ்யமான கானம்.
ஐயோ, என்னங்க திவ்யமான கானம் தேகத்தை சுத்தம் பண்ணிடுச்சு, இங்க கொண்டு வந்து போட்டுடுச்சு.
பயப்படாதே காளையத்தி, நாம எப்படியோ எதுக்காகவோ இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டோம். இதுக்கு ஒரு முடிவை தெரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிற அதிசயத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரலாமா?
சரி, நான் என் வழியா முன்னேறிட்டு போய் இந்த பக்கம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வர்றேன். நீங்க உங்க வழியா முன்னேறிட்டு போய் அந்த பக்கம் எல்லாம் சுத்தி பார்த்துட்டு வாங்க.
ஓஹோ,
என்னடா அது மாயம்?
மாயமும் இல்லை மந்திரமும் இல்லை, உன்னை பார்த்ததும் மலர்கொடி மங்கையாக மாறிவிட்டது.
அதான் புரியுதே. அது சரி, நீ எங்க இருந்து விழுந்த?
பருவ கனவில் இருந்து.
அப்போ நீ கிளவி கனவுக்குள்ள மறைஞ்சிரு.
உனக்காகவே காத்து கொண்டிருந்தனா உன்னை விட்டு போவதா?
ஐயோ, என்ன செய்ய போற?
உனக்கு அருமையாக பழக தெரிந்தால் அழகாக வாழலாம்.
வேண்டாம் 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 வேண்டாம். எட்டனையோ தட்சிணையோ பட்சணியோ உன்னோட எனக்கு என்ன ஈடு? உனக்கு ஒரு கும்பிடு, நீ பேசாம ஓடு.
என்னை விட்டு உன்னையும், உன்னை விட்டு என்னையும் யாராலும் பிரிக்க முடியாது.
வேண்டாம்.
எங்கே புன்னகையோடு வந்து புனிதமான பார்வையை தந்து அமுத மொழிகளை சிந்து.
இங்கே
என்ன இது?
அமுத மொழி அது ஆகாது. அது அந்த காலை தீட்டு நடக்காது.
காளையுக்தி,
ஓசிரா என்ன இளவரச?
அழகின் அரசி அருகில் இருக்க இளவரசர் எதற்கு? நீ வருந்தி வருந்தி அழைத்தாலும் அவர் வரமாட்டார்.
சரி, ஏன் வரமாட்டாரு? எதுக்கு வரமாட்டாருன்னு?
அந்த மடுவில் உள்ள மச்சக்கன்னியின் கையில் மாட்டிக்கொண்டார்.
அது சரி இளவரச, உங்களுக்கு அங்க ஆபத்து, எனக்கு இங்க ஆபத்து, நான் இங்க இருக்க மாட்டேன், அங்கேயே வந்துடுறேன்.
காளையுக்தி, அந்த மச்சக்கன்னி காமினிக்கு மகிமை நிறைந்த சக்திகள் உண்டு. ஒரு சாபத்தால் அவளுக்கு பகலெல்லாம் சுய உருவம், இரவெல்லாம் மச்ச உருவம். எந்த உருவத்தில் இருந்தாலும் கண்ணு கட்டிய தூரமெல்லாம் அந்த பெண்ணுக்கு கட்டுப்பட்டு இருக்கின்றன. அவள் இருக்கும் இடத்திற்கு உன்னால் போகவும் முடியாது, போனால் எதையும் சாதிக்கவும் முடியாது.
முடியும்பா.
இங்கே பார்,
கொடி, இது என்ன இடி?
நீ அடியெடுத்து வைக்காமல் இருக்க நான் வைத்த பொடி. நிலாவோடு உலாவ வருவே, மனதை மாற்றிக்கொண்டால் மகிழ்ந்திருக்கலாம்.
மலர்கொடி, என்ன மனுஷனாகி விடும் மறுபடி.
இந்த வாலிபமும் வானவில்லு கேலியல்ல புரிந்து கொள்ளு வாராயோ வளர் அன்பே இன்பம் தாராயோ வளர் அன்பே இன்பம் தாராயோ.
இந்த வாலிபமும் வானவில்லை கேலி அல்ல புரிந்து கொள்ளு வாராயோ வளர் அன்பே இன்பம் தாராயோ வளர் அன்பே இன்பம் தாராயோ.
காதல் மன்னா கனிவாய் சொன்னா இன்னும் சந்தேகம் என்ன? காதல் மன்னா கனிவாய் சொன்னா இன்னும் சந்தேகம் என்ன?
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டால் கனிந்திடும் ராஜா, உங்கள் கண்ணும் கண்ணும் கலந்து விட்டால் கனிந்திடும் ராஜா.
காதல் மன்னா கனிவாய் சொன்னா இன்னும் சந்தேகம் என்ன? கன்னி மலராக காத்தேன் இந்நாளா, கன்னி மலராக காத்தேன் இந்நாளா, எண்ணி பார் கண்ணாளா.
இந்த வாலிபமும் வானவில்லை கேலி அல்ல புரிந்து கொள்ளு வாராயோ
வளர் அன்பே இன்பம் தாராயோ.
வளர் அன்பே இன்பம் தாராயோ.
இனிமை நாடி இணைந்து பாடி இன்ப மணமாலை சூடி, இனிமை நாடி இணைந்து பாடி இன்ப மணமாலை சூடி.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டால் கனிந்திடும் ராஜா, உங்கள் கண்ணும் கண்ணும் கலந்து விட்டால் கனிந்திடும் ராஜா.
இனிமை நாடி இணைந்து பாடி இன்ப மணமாலை சூடி, மகிழ்ந்தே விளையாடி மலர்த்தேனை தேடி, மகிழ்ந்தே விளையாடி மலர்த்தேனை தேடி ஓடி வா கண்ணாளா.
இந்த வாலிபமும் வானவில்லை கேலியல்ல புரிந்து கொள்ளு வாராயோ வளர் அன்பே இன்பம் தாராயோ.
வளர் அன்பே இன்பம் தாராயோ.